ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம், சிபி தமிழ் மீடியா சேனல் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் வேட்டையன், கூலி இப்படி பல படங்கள் நடித்த நம் தலைவர் உடல்நிலை சரியில்லாத ஒரு காரணத்தால் பல விசைக்கிருமிகள் நம் நெட்டிசன் மூலமாக, மீடியாக்கள் மூலமாக பல நெகட்டிவான சில விஷயங்களை பரப்பிக்கொண்டே வருகிறார். இது இன்றல்ல நேற்று என்றோ ஒரு நாள் இது நம் தலைவர் ரஜினிகாந்த் நடப்பது இது வந்து இயல்பு. ஒரு பரம்பரும் பெரிய நடிகர்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ ஆபத்தோ ஏதாவது சின்னதாக வந்தாலோ இங்கே மீடியாக்கள் பரப்புவதே ஒன்றே ஒன்று. ஒருவர் எப்படித்தான் இருக்கிறார் என்று தெரியாமலே இதுதான் இந்த மீடியாக்களில் பேசுகிறார். இது சில யூடியூப் சேனலில் இருக்கும் பல யூடியூபர்களுக்கும் இது சில விஷயங்களுக்கு அவர்கள் அவர்களுக்கு வீஸ் கிடைப்பதற்காகவும் லைக் கிடைப்பதற்காகவும் கொஞ்சம் எதிர்பார்ப்பை கிளப்பிவிட்டு கொஞ்சம் நெகட்டிவாக பேசிவிட்டு நம் யூடியூப் சேனலை வளர்த்துவதற்காகவும் சில பேர்கள் இப்படி பொய்களை குற்றம் சாட்டி பேசுவதற்கு இங்கே மீடியாக்கள் ஒரு வழக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அவருடைய வழக்கப்படி பார்த்தால் நேற்று இரவு வந்த செய்தியில் பார்க்கும்போது அவர் உடல்நிலை ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு அவர் தன்னைத்தான் தன் குடும்பம் நலம் விசாரித்து கொண்டு மக்களிடம் ரசிகர்களை விசாரித்து கொண்டு நலம் விசாரித்து நல்ல ஒரு ஹெல்த்தோட தான் இருக்கிறார். அடுத்து அவர் கடத்தில் ரெண்டு வாரம் ரெஸ்டோட முடித்துவிட்டு கூலி படத்துக்கு இன்னும் தயாராக இருக்கிறார். வேட்டையன் வேட்டையன் படத்தின் ட்ரெய்லரும் கூட இன்று நேற்று இரவு ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அந்த அளவுக்கு அவருடைய இது வந்து கூடவே இருக்கிறது. வேட்டையன் படம் ட்ரெய்லரை பார்க்கும்போதே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வசூலாகும் சூழலில் இப்போது அவருடைய படைப்புகள் மேற்கொண்டே இந்த எழுபத்தி நான்கு வயதிலும் தன்னுடைய படைப்புகளை மேம்படுத்தி கொண்டு வரும்போது அவரின் மீது பல பொறாமைகள் உருவாவதற்கு நம் நாட்டில் இயல்பான ஒன்றாக கருதப்பாக்கிறார். அதனால்தான் இப்படி அவர் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி உடல்நிலை சரியில்லாத போது தேவையில்லாத வதந்திகளை கிளப்பிக் கொண்டே வருகிறார். உண்மையில் அவருடைய உடல்நிலை நல்ல ரொம்ப இதாக இருக்கிறார். அதனால அவருடைய உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. தேவையில்லாத இந்த நெட்டிசன்கள் வந்து மீடியாக்கள் வந்து அவருடைய உடல்நிலைகளை பற்றி மோசமாக ஒரு தலைப்புகளை போட்டி பேசுகிறார்கள் என்பதை நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளாத முடியாத இதாக இருக்கிறது. இதனால் ரசிகர்களுக்கு கொந்தளிப்பாக ஏற்படுகிறது. ரசிகர்கள் வந்து ரொம்ப பிரார்த்தனைகள் ஈடுபடுகிறார்கள். ஒரு பக்கம் நெகட்டிவான விமர்சனங்களை தள்ளப்பட்டாலும் ஒரு பக்கம் அவருக்காக பல புனித யாத்திரைக்காக செயல்படும் ரசிகர்கள் மத்தியில் தலைவர் ரஜினிகாந்த் ஒரு தூய்மை சக்தியாக இன்னும் அவர் ஒரு மறுபிறவி எடுத்து நிச்சயம் இந்த உலகில் அவருடைய சாதனைகளை படைப்பார் என்பதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது போன்றுதான் பல வருடங்களுக்கு முன்னாடியும் ஒரு உடல்நிலை சரியில்லாத போது சிங்கப்பூரில் சென்று அவர் பல ரெஸ்ட் மூலமாக விசித்திரமான சில உடல்நிலையான உடல் பாகுபட்ட சில விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு தான் நம் இந்தியாவுக்கே திரும்பினார். அந்த அளவுக்கு அவருடைய உடல்நிலைகள் வந்து பாதிக்கப்பட்ட போது இன்னைக்கு அவர் கெத்தோடு இருக்கிறார். அதற்கு பிறகு பல படங்கள் நடித்து வெற்றி படங்களாக கொடுத்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு கோடி வசூலாக வேண்டிய சூழலில் படங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் கைவசம் கூலி, ஜெயிலர் டூ இப்படி பல படங்கள் அவர் கைவசம் போய்க்கொண்டே இருக்கிறது. இத்தனை படங்களில் முடக்கங்கள், ரஜினிகள் ரஜினி ரசிகர்களின் இயக்கங்கள் எப்படி தீரப்போகிறது என்ற ஒரு ஏழுமையான சில விஷயங்கள் இங்கே இருக்கிறது. அதையெல்லாம் தூக்கி நிறுத்துவதற்காக ஒன்று மட்டும் புரியலங்க, ஒரு மனிதனுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யும் போது நமக்காக எல்லோரும் மனக்கணக்கு போட்டு ஒரு மனிதனுக்கு இப்படித்தான் ஆகப்போகிறது என்பதை நமக்கு பேசுவதால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்றுதான் எனக்கு புரியலை. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வயசை நீங்கள் கணக்கு போட்டு இந்த அளவுக்கு பேசுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு மனிதனின் நிலவரங்கள், ஒரு மனிதனுடன் தூய்மையான சக்தி போன்ற சில ஆயுதங்கள் இருக்கிறது. அதை சார்ந்து அவருடைய அவருடைய உயிர்களும் அவருடைய இதுகளும் யதார்த்தமான ஒரு விஷயம். அதையெல்லாம் நீங்கள் மீடியாக்களில் பெரு விகைவாக அதை நெகட்டிவான விமர்சனங்களாக நீங்கள் பரப்பிக்கொண்டே வருகிறீர்கள். இங்கே நம்ம யூடியூப்பில் கடந்த காலங்களில் யூடியூப் தொடங்கும் முன்னே நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். யூடியூப் சேனல் மூலமாக பல பேர்கள் சொல்கிறார்கள், உயிரோடு இருக்கும்போதே இறந்ததாக சொல்லும் இந்த யூடியூப் சேனல் அவங்க பல செய்திகளை நம் கண்முன்னே நிறுத்தி அந்த அளவுக்கு இங்கே நடக்கிறது. இந்த உலகத்தில் இந்த ஜெனரேஷனில் அப்படி நடக்கிறது என்பதை நமக்கு பார்க்கத்தான் செய்கிறோம். அதனால் இப்படிப்பட்ட வதந்திகளை மேலும் ரசிகர்கள் அதை நம்பி விடாதீர்கள். இப்படிப்பட்ட வதந்திகள் வந்து உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனாலும் இதை தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவே சில விஷக்கிருமிகள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் பதில் அதை பற்றி நீங்கள் வந்து கணக்கு போட்டு பார்க்காதீர்கள். உண்மை என்ன, உண்மை என்னவென்று யாரிடம் எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்து சில விஷயங்களை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லதாகப்படும், நல்லவித விஷயமாக. அவருக்கான சிகிச்சைகள், உடல்நிலை சரியில்லாது என்று ஆஸ்பத்திரிக்கு சென்றாலே ஒரு மனிதன் எழுந்து விட்டான், எழு எழமாட்டான் என்று நமக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு பேசுவதை நமக்கு இங்கே நம்ம பார்த்து கொண்டு தான் வருகிறோம். தலையில் சிறிதாக ஒரு சின்ன ஒரு இதுதான் நம் தலை அஜித்குமாருக்கு வந்தது. அதை கூட தலை இன்னும் இல்லை, தலையுடைய விஷயம் முடிஞ்சிடுச்சு, தலையுடைய கெரியரை அழிந்து போச்சு அப்படி என்று பல கற்பனையோட மீடியாவில் பேசுவதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் அத்தனைக்கு பதில் சொல்லாத தலையை பற்றி பேசும்போது அதுதான் உண்மை என்று நம்புவார்கள். ஆனால் இங்கே தலைவர் பதில் கொடுக்க காத்திருக்கிறார். அங்கே ஹாஸ்பிட்டல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் பரவும் என்று எனக்கு தெரியும். அதனால் அவருடைய விஷயங்களை வாய் மூலமாக, நெட்டிசன் மூலமாக, சேனல் மூலமாக தன்னுடைய உடல்நிலை பற்றி மக்களிடம் தெரிவிப்பது ரஜினியோட ஒரு கடமையாக இன்னைக்கு இருக்கிறது. இல்லை என்றால் இங்கே மனிதர்கள் பலவிதங்களாக பல விஷயங்களை பேசிக்கொண்டே வருவார்கள் என்பது நமக்கு புரிகிறது. அதனால் இப்பேற்பட்ட விஷயங்களை நீங்கள் நம்பாதீர்கள். ஒரு மனிதன் உடல்நிலை சரியில்லை என்றால் ஹாஸ்பிட்டலில் போய்த்தான் ஆக வேண்டும். அங்கே சரியாக இருக்கிறார், தெம்போடு இருக்கிறார், மீண்டு வருவார். கூலி படத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். கூலி படம் ஏகதேசம் எழுபத்தஞ்சு சதவீத படமும் முடிந்து விட்டது. இன்னும் இருபத்தஞ்சு சதவீத படம் தான் இருக்கிறது என்பதற்கான ஒரு விளக்கத்திற்கு அவர் முடிவு கட்ட வருவார். வேட்டையன் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. படம் அமோ அமோகமாக இருக்கிறது. ட்ரெய்லர் படமும் ஆயிரம் கோடி வசூலாகும் என்ற ஒரு கற்பனைகள் நமக்கு கலந்து கொண்டே இருக்கிறோம். இப்படி பல விஷயங்களாக இருக்கிறது. அடுத்த படம் வேட்டையன் ரிலீஸாக காத்து கொண்டு அந்த வேட்டையன் படத்தை பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தலைவர் மீண்டு வருவார். உங்களுடைய தலைவருக்கு ஒன்றுமில்லை, நாங்கள் அடித்து சொல்கிறோம். அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. நல்லபடியாக இருக்கிறார், தூய்மையாக இருக்கிறார். அவருக்கு நல்ல ஒரு உடல் ஆற்றல் இருக்கிறது, நல்ல ஒரு தெம்போடு இருக்கிறார். மறைமுகமாக சொல்வதை சில நெட்டிசன்கள் மீடியாக்கள் பேசுவதை நீங்கள் நம்பாதீர்கள். உண்மையாகவே ரஜினி தூய்மைக்கும் சக்திக்கும் யோகாவுக்கும் அவருடைய ரொம்ப நீண்ட காலைக்கு வாழும் என்பது எந்தவித சாத்திய கருத்தும் இல்லை. ஆனால் அவருடைய சத்தியம் நிலைக்கும். நல்ல மனிதர்கள் இந்த உலகில் வாழ்வார்கள் என்பது என்னுடைய நோக்கம். அதுபோல்தான் நல்ல மனிதர்கள் இந்த உலகில் வாழ்வார். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.